வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு எட்டு எம்பிக்கள் கொண்ட ஒரு கமிட்டியை பாஜகவுடைய தேசிய தலைமை அப்பாயிண்ட் பண்ணாங்க. கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தில் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அந்த எட்டு எம்பிக்களும் கரூர் வந்திருந்தாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்தாங்க. இந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட எல்லாம் விசாரணை நடத்தி ஒரு ரிப்போர்ட்டை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பாஜகவுடைய தேசிய தலைமை கிட்ட சப்மிட் பண்ண இருக்காங்க ஹேமமாலினி அவர்கள் தலைமையிலான கமிட்டி. அண்ணாமலை அவர்கள் தான் ஒவ்வொரு பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆங்கிலத்தில் அந்த எம்பிக்களுக்கு மொழிபெயர்த்தார். அவ்வளவு சூப்பராக மொழிபெயர்க்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தங்கபாலு அவர்கள் மொழிபெயர்த்தார்ல ஒரு தடவை ராகுல் காந்தி பேசுறத, அது மாதிரி கேரளாவில எல்லாம் ராகுல் காந்தி பேசுறத தப்பு தப்பா பல காங்கிரஸ் நிர்வாகிகள் மொழிபெயர்த்திருக்காங்க. அதனால டிரான்ஸ்லேட் பண்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அண்ணாமலை கிறிஸ்டல் கிளியரா ஒரு வார்த்தை கூட கூட போடாம கம்மியா சொல்லாம என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அது இப்போ இடையில இந்த உண்மையை கண்டறியும் குழு இருக்குல்ல, இது உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. பாஜக மாதிரியே காங்கிரஸும் வெளிமாநிலத்தை சேர்ந்த எம்பிக்கள் அடங்கிய குழுவை உடனடியாக அப்பாயிண்ட் பண்ணி பாஜக மாதிரியே அவங்கள கரூருக்கு வர வைக்கணும், காங்கிரஸ் பேர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இந்த உண்மையை கண்டறியும் குழுவுடைய நேற்றைய ஆக்ஷனை பார்க்கும்போது உள்நோக்கம் இருக்கிற மாதிரியெல்லாம் தெரியல. ஏன்னா லைவ்ல தான் அவங்க போகிறாங்க, இருக்கக்கூடிய மக்களை பார்க்குறாங்க, லைவ் டெலிகாஸ்ட் ஓடிக்கு இருக்கு, அவங்க பேசுகிறத இவர் அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு, அந்த கமிட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, அதை குறித்து வச்சுக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கிறாங்க. அதனால இது வந்து உள்நோக்கம் கொண்டது மாதிரி தெரியலை. ஒருவேளை உள்நோக்கம் கொண்டதாக இருந்திருந்துச்சுன்னா இது மாதிரி லைவ் டெலிகாஸ்ட்லாம் ஓடி இருக்கவே ஓடி இருக்காது. ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து கத்தியை வச்சிருந்தாங்க அந்த கூட்டத்தில் அப்படின்னு ஒருத்தங்க வந்து சொல்கிறாங்க, அதை அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை சதியெல்லாம் எதுவும் நடக்கலை, இதுல எல்லாம் கூட்ட நெரிசல் காரணமாக விஜயுடைய வாகனம் உள்ளே வரும்போது நெரிசல் அதிகமாகி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு இன்னொரு நபர் சொல்கிறாரு. அதனால பொதுமக்கள் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை தான் அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்ணாரு. ஆக்சுவலாக இந்த கமிட்டியுடைய நோக்கம் என்ன, சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிறத டிமாண்ட் பண்ணுறது தான். வெறும் வாயில சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு ப்ரொப்போஸ் பண்ணுறது தவறாக இருக்கும். அப்போ பொதுமக்கள்கிட்ட போய் பொதுமக்கள் பாருங்க இப்படியும் சொல்லியிருக்காங்க அப்படியும் சொல்லியிருக்காங்க, சதி நடந்திருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க, சதியெல்லாம் நடக்கலை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ சோசியல் மீடியாவில் என்ன சினாரியோ போய்க்கு இருக்கோ அதே தான் களத்துலையும் பார்க்க முடிஞ்சிச்சு. ரெண்டு பக்கட்டும் கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அப்போ அதை நேரடியாக போய் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி பாருங்க, இதில் ஒரு குழப்பம் இருக்குது, அப்போ உண்மையை வந்து தெரியணும் அப்படின்னா சிபிஐ களமிறங்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக தான், ஆதாரத்தோட வலியுறுத்துவதற்காக தான் இது மாதிரியான கமிட்டியை பிஜேபி வந்து போடுறது.
எங்கே இது மாதிரியான இன்சிடென்ட் நடந்தாலும் பிஜேபி இதே மாதிரி கமிட்டி போடுவாங்க. வெஸ்ட் பெங்காலில் தேர்தலுக்கு பிறகு வன்முறை நடந்துச்சுல, சமீபத்தில் சந்தேஷ் காலியில் வெஸ்ட் பெங்காலில் கொடூரம் நடந்துச்சுல, அப்பையும் இதே மாதிரி ஒரு கமிட்டி போட்டு அங்கே அந்த கமிட்டியை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேதர் பண்ணி சிபிஐ விசாரணை கோர்றது தான் இந்த கமிட்டியுடைய டியூட்டி. அதை தான் நேற்று பண்ணியிருக்காங்க. அதனால் அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இதை நான் கருதலை. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மணிப்பூர் கலவரம் நடந்துச்சுல, அங்கே போனாங்களா இந்த உண்மையை கண்டறியும் குழு? குஜராத்தில் பாலம் இடிஞ்சு விழுந்துச்சுல, அங்கே போனாங்களா இந்த உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு. மணிப்பூரில் நடந்தது இரண்டு இன குழுக்களுக்கு இடையேயான மோதல், கலவரம். அங்கே இந்த உண்மையை கண்டறியும் குழு போய் என்ன பண்ண முடியும்? கலவரம் நடந்துக்கு இருக்கு. அடுத்து குஜராத் பாலம் இடிஞ்சு விழுந்துச்சுல, குஜராத்தில் இடிந்து விழுந்த பாலம் காங்கிரஸுடைய ஆட்சியில் கட்டப்பட்ட பாலம். பாலம் இடிஞ்சு விழுகிறதுக்கெல்லாம் கமிட்டி போகிறது சரியாக இருக்காது. அப்படி போகணும்னா எல்லா மாநிலத்துக்கும் ஒரு மாதத்துக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை கமிட்டி வரணும். ஏன் கனமழை பெய்யும் போது திருவண்ணாமலையில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் வெள்ளத்தோடு அடிச்சுட்டு போலையா? அப்போ பாலம் இடிஞ்சு விழுகிறதுக்கெல்லாம் கமிட்டி வர்றது சரியாக இருக்காது. இது மாதிரியான இன்சிடென்ட்ஸு ஸ்டாம்பேடாக இருக்கட்டும், இல்லை ஒரு பாலியல் ரீதியான குற்றங்களாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், இது மாதிரியான இஷ்யூஸுக்கு தான் கமிட்டியை வந்து பிஜேபி அனுப்புகிறாங்க. ஸோ ஸ்டாம்பேட் நடந்திருக்கு, அதனால கமிட்டி இங்கே வந்திருக்கு. எது எப்படியோ நேற்று இந்த கமிட்டி பாதிக்கப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு நேரடியாக போய் அவங்களுக்கு அவங்களுடைய கைகளை பிடித்து ஆறுதல் சொல்லி அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு. பிள்ளையை பறி கொடுத்த ஒரு தந்தை பார்த்தீங்கன்னா கதறி அழுகிறாரு. வந்த கமிட்டியில் இருந்த அனுராக் தாக்கூர்லாம் கையை பிடிச்சி அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறது. தேஜஸ்வி சூர்யா பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணி அந்த அப்பாவை ஹக் பண்ணி கவலைப்படாதீங்கண்ணா அப்படின்னு சொல்கிறது. அண்ணாமலை அவர்கள் ஆறுதலாக பேசுகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இருந்துச்சு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.